Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அம்பிகைக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யும் பொழுது பலன்கள் அதிகமாக கிடைக்கும். என்னென்ன மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யும் பொழுது, மாலை சூடும் பொழுது நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு எந்த மலர்கள் தேவைப்படுதோ அந்த மலர்களை கொண்டு நம்ம வந்து வழிபாடுகள் பண்ணும் பொழுது பலன்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அந்த தகவல்கள் எல்லாத்தையும் முழுசா இந்த வீடியோல பார்க்க போறோம். குறிப்பா நம்ம வெள்ளி செவ்வாய்க்கிழமை, அதே மாதிரி வரலட்சுமி நோன்பு இப்ப வருது. அதே மாதிரி ஆடி மாசத்துல இருக்கக்கூடிய எல்லா தினங்களும் அம்பிகை வழிபாடுகளை நம்ம நிறைய செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப இந்த வரிசையில அம்பிகைக்கு இந்த மாதிரியான மலர்களை வந்து செய்ய சூடும் பொழுது நமக்கு வந்து பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இப்போ ஒரு எல்லா பிரச்சனைக்கும் ஒரே மருந்து கிடையாது. உடம்பு முடியலன்னா நம்ம எல்லா நோய்க்கும் ஒரே மருந்து கிடையாது இல்லையா? அதே மாதிரி நம்மளுடைய பிரச்சனைகளும் வேற வேறையா இருக்கு. அதற்கான தீர்வுகளை தான் நம்ம தேடி போகணும். அந்த குறிப்பிட்ட தீர்வு வந்து இந்த மலர்களை கொண்டு அர்ச்சிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கும். இப்ப நம்மளுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த குறிப்பிட்ட மலர்களை கொண்டுட்டு போய் நம்ம அம்பிகைக்கு வந்து கோவில்ல வந்து சாத்துற மாதிரியாக இருந்தாலும் சரி, தினமும் வீட்டுல வழிபாடு செய்யறவங்க அந்த மலர்களை வந்து குறிப்பிட்ட மலர்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்றது இருக்கு. அதனாலதான் இப்ப வந்து இந்த வீடியோவை நான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்குறேன். நான் வந்து எல்லா வீடியோஸ்லையும் பெரும்பாலும் ஒரு விஷயத்த நான் வந்து வலியுறுத்துவேன். உங்களுக்கு இந்த விஷயத்த செஞ்சா திருப்திகரமாக இருக்குதோ அந்த விஷயத்த பிடிச்சுக்கோங்க. அதை வந்து நீங்க வந்து அதே மாதிரி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருங்க. உங்ககிட்ட அந்த ஒரு விஷயத்த இறைவன் எதிர்பார்க்கிறாரு அப்படின்றத வந்து இருக்கு. இப்ப ஒரு சிலருங்களுக்கு ஒரு பூஜை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா அங்க வந்து அவங்க பலவிதப்பட்ட உணவு பதார்த்தங்களை செஞ்சு வச்சு படையல் போட்டாதான் அவங்களுக்கு திருப்தி கிடைக்கும். ஒரு சிலருங்களுக்கு என்னன்னா அவரையே வந்து பூக்கள், பழங்கள் இந்த மாதிரியான வழிபாடுகள் பண்ணா மட்டும்தான் அவங்களுக்கு திருப்தியா இருக்கும். அந்த வரிசையில எனக்கு வந்து ரொம்ப திருப்திகரமா இருக்கக்கூடியது வந்து மலர்களை கொண்டு அந்த அர்ச்சனை பண்றது. என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விக்கிரகங்களுக்கும் சரி, புகைப்படங்களுக்கும், இறைவனுடைய புகைப்படங்களுக்கும் நான் வந்து மலர் சூட்டி வழிபாடு பண்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். அதனால நான் வந்து எப்பவுமே வந்து பூ நிறைய வாங்கிக்கிட்டே இருப்பேன் அப்படின்றத நீங்க நிறைய பேர் நோட் பண்ணியிருப்பீங்க. அதுவும் வந்து ரெண்டு நாள் முன்னாடி வாங்கி ரேட் கம்மியாக இருக்குது, ஸ்டோர் பண்ணிக்கலாம் அந்த மாதிரியும் செய்யவே மாட்டேன். ஏன்னா வந்து அந்த வாசனை வந்து குறைஞ்சிருச்சுன்னா எனக்கு வந்து ஒரு கனெக்ஷன் இல்லாமல் போயிடும். அதனால அந்த விஷயத்த நான் தவிர்த்துருவேன். இது வந்து எனக்கு வந்து பர்சனலாக எனக்கு எது வந்து செஞ்சால் திருப்திகரமாக இருக்கோ அது வந்து இந்த பூக்களை சூட்டுறது. அதே மாதிரி மந்திர ஜபங்கள் அதிகமாக பண்ணணும், மெடிடேஷன், இந்த மூணு விஷயத்த பூஜை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா இந்த மூணு விஷயத்த எனக்கு வந்து கனெக்ஷன் அதிகமாக இருக்கு. இப்ப இந்த மாதிரியான மலர்களை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மொத்தமாக இருபத்தி ஐந்து வகையான புஷ்பங்களை வந்து உங்களுக்கு ஒரு லிஸ்ட் கொண்டு வந்திருக்கேன். இப்போ அந்த குறிப்பிட்ட மலர்களை நம்ம வந்து வச்சு வழிபடும் பொழுது பலன்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்த்துக்கலாம். அந்த வரிசையில நம்ம முதல்ல பார்க்க போறது ரோஜா பூவை கொண்டு இந்த அம்பிகைக்கு அர்ச்சனை பூஜை செஞ்சு வந்தீங்கன்னா இந்த உலகமே மெச்சக்கூடிய ஒரு ராஜாவை போல வாழக்கூடிய வாழ்க்கையை நமக்கு தருவாள் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதே போல முல்லை பூவை கொண்டு யார் ஒருத்தவங்க இந்த அம்பிகைக்கு அர்ச்சனை பண்றாங்களோ அவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லவே மாட்டாளாம். அவ அள்ளி அள்ளி தந்துகிட்டே இருப்பா அப்படின்றது இருக்கு. ஏற்கனவே நான் பல பதிவுல சொல்லிருக்கேன், பூஜை அறையில நீங்க பயன்படுத்தக்கூடிய பல பொருட்கள் இருந்தாலும் இந்த பூக்களுக்கு மகிமை அதிகம். அதிலும் குறிப்பா செல்வ வளத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய விஷயமாக இந்த முல்லை, மல்லிகை, அதே மாதிரி தாமரை இந்த மாதிரியான பூக்களுக்கு அதிகமாக ம மகிமை இருக்கு. அதனால கல்லாப்பெட்டியிலெல்லாம் கூட இந்த குறிப்பிட்ட மலர்களை வைக்க சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அதையும் தொடர்ந்து இப்ப வந்து மூன்றாவதாக பார்க்க போறது மறிக்கொழுந்தை கொண்டு நம்ம இந்த அம்பிகைக்கு அர்ச்சனை செஞ்சு வந்தா என்னன்னா திருக்கோலம் கொண்டு அங்கேயே தினந்தோறும் தங்கிடுவாங்களா, நம்ம வீட்லயே வந்து குடியேறிடுவாங்களா, அங்கிருந்து நான் போவே மாட்டேன் அவங்க கூடயே இருக்கிற அப்படின்ற அளவுக்கு நம்மளுடைய கரத்தையே அவங்க பிடிச்சுக்குவாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இப்ப ஜாதி மல்லி பூவை கொண்டு அர்ச்சனை பண்ணி வந்தா ஓதி உணராத வித்தைகள் எல்லாம் யாருமே நமக்கு சொல்லியே கொடுக்க வேணாம், எப்படிதான் இவங்களுக்கு இவ்வளவு விஷயங்கள் தெரியுது அப்படின்ற அளவுக்கு பல வித்தைகளை வந்து நமக்கு அவளே வந்து தேடி வந்து கொடுத்துருவா அப்படின்ற விஷயம் இருக்கு. மகிழம்பூவை கொண்டு இந்த அம்பிகையை நம்ம வந்து தினமும் பூஜித்து வந்தால் மணமாகாத கன்னியர்களுக்கு திருமணத்தை அவளே முன்னின்று நடத்தி வைப்பாள் அப்படின்றதாக நம்ம பார்க்க போறது. தாழம்பூவை கொண்டு நம்ம இந்த அம்பிகைக்கு அர்ச்சனை பண்ணி வந்தா ஒரு சிலருங்க கணவன் மனைவி பிரிஞ்சு இருப்பாங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக, அவங்க ரெண்டு பேரையும் இணைச்சி வாழாத பெண்ணையும் அவளுடைய கணவரோட சேர்த்து வாழ வைக்கக்கூடிய ஆற்றலை இந்த அம்பிகை ஏற்படுத்துவாள் அப்படின்றது இருக்கு. அடுத்தது இந்த எல்லா ப பொருட்களையும் கொண்டு நம்ம அர்ச்சனை பண்றோம் அப்படின்னா புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரும் கிடைக்கும் இந்த மலர்களை எல்லாம் சேர்த்து வந்து வழிபடும் பொழுது. அடுத்தது தாமரை பூவை கொண்டு அர்ச்சனை பண்ணா தாமதம் எதுவுமே சொல்லாம அவ வந்து தாலி பாக்கியம் கொடுப்பாளாம். தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய செல்வ சிறப்பான வாழ்க்கை ஏற்படுத்தக்கூடிய நிலையை நமக்கு கொடுப்பா, அந்த பிச்சையே போடுவா அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அடுத்தது மல்லிகை பூவை கொண்டு இந்த அம்பிகைக்கு அர்ச்சனை பண்ணா பில்லி சூனியம் அயவல் இது எல்லாம் நீங்கி நம்மளை செல்வ சிறப்பான வாழ்க்கை ஏற்படுத்துவா அப்படின்றதும், செண்பகப்பூவை கொண்டு அம்பிகைக்கு அர்ச்சனை பண்ணா ஜென்மாந்திர பாவங்கள் பல பல ஜென்மங்களுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பாவங்கள் செஞ்சோமோ அது எல்லாத்தையும் நீக்கக்கூடிய ஆற்றலை வந்து இந்த செண்பக பூ வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இறைவனுடைய அருளால அப்படின்றது. பாரிஜாதம் கொண்டு இந்த அம்பிகைக்கு நம்ம வந்து வழிபட்டோம் அப்படின்னா பல ரூபம் கொண்டு அவள் தன் பாவங்களை எல்லாம் போக்கிடுவா அப்படின்றதும், அரளிப்பூவை கொண்டு இந்த அம்பிகைக்கு அர்ச்சனை செய்தால் அளவில்லாத செல்வத்தையும் வந்து அக அகமகிழ்ந்து கொடுப்பா, உள்ளம் மகிழ்ந்து வாரி வாரி கொடுப்பாங்களாம். அதே அடுத்ததா இந்த செம்பருத்தி பூவை கொண்டு இந்த அம்பாளுக்கு நம்ம வழிபட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மாயமாய் வந்து கனவுல வந்து மந்திர உபதேசங்களை செய்வாங்களாம். அதே மாதிரி மகிழம் பூவை கொண்டு இந்த அம்பிகைக்கு அர்ச்சனை பண்ணி வந்தா மங்கள வாழ்வு தந்து அவ மனம் மகிழ்ந்த செய்வா. நம்மளுடைய மனம் குளிர்ற அளவுக்கு அந்த அளவுக்கு நமக்கு வந்து மங்களகரமான வாழ்க்கையை கொடுப்பா அப்படின்றோம். மருதாணி பூவை கொண்டு இந்த அம்பிகைக்கு நீங்க அர்ச்சனை செஞ்சீங்கன்னா அருள் கூர்ந்து நன் முன்னே வந்து அவங்க அனுகிரகம் செய்யறதுக்காக நமக்கு முன்னாடியே எதிர்க்கே வந்து கண் முன்னாடியே வந்து நிப்பாங்களாம், மங்களகரமான வாழ்க்கையை நமக்கு கொடுக்கறதுக்கு. அடுத்தது நீலாம்பரம் அப்படின்ற பூ இருக்கு. இந்த பூவை கொண்டு நம்ம அந்த அம்பிகைக்கு வழிபட்டா நித்யானந்த யோகம், எல்லா விதமான சந்தோஷங்களையும் ஏற்படுத்தக்கூடிய யோகத்தை கொடுத்து நித்தியமா நம்ம கூடயே வாசம் செய்வாள் அப்படின்றதும், சகல நேரங்களும் எல்லா நேரங்களிலும் நம்ம கூடவே இருந்து அருள் பாவிப்பாங்க அப்படின்றதும், மனோரஞ்சித பூவை கொண்டு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணா ஞானமாக சித்திகளை வந்து க நமக்கு கொடுப்பாங்க, ஞானம் அப்படின்ற அறிவொளியை வந்து நமக்கு ஏற்படுத்துவாங்க அப்படின்றதும், சம்பங்கி பூவை கொண்டு இந்த அம்பிகைக்கு அர்ச்சனை செஞ்சா சகல சௌபாகியமும் தந்து அவள் அங்கே வந்து சஞ்சரித்து நின்றுடுவாள் அப்படின்ற இருக்கு. இது எல்லாம் வந்து நம்ம வந்து சிறந்த முறையில நம்ம இந்த அம்பிகைக்கு பூஜை செய்யும் பொழுது நமக்கு பலன்கள் அதிகமாகும். இது எல்லாம் வந்து உங்களுடைய நோய்க்கு உங்களுடைய பிரச்சனைக்கு என்ன தேவையோ அந்த குறிப்பிட்ட மலரை கொண்டு நீங்க அர்ச்சனை செய்தாலே போதும். இது எல்லாத்தையுமே வந்து செய்யணும்னு அவசியம் கிடையாது. தும்பை பூவை கொண்டு இந்த அம்பிகைக்கு வழிபாடு பண்ணா தரித்திரத்தை நீக்கி அடுத்தது அவ தன தானியத்தை நமக்கு கொடுப்பாங்களாம். அடுத்தது சாமந்தி பூவை கொண்டு இந்த அம்பாளுக்கு அர்ச்சனை செஞ்சா நமக்கு சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாங்க அப்படின்றதும், மந்தார பூவை கொண்டு அர்ச்சனை செய்து வந்தா பந்த பாசத்துல இருந்து நீக்கி அவ வந்து சிந்தை மகிழக்கூடிய நிலைக்கு நமக்கு ஏற்படுத்துவாள் அப்படின்றதும், வெற்றி வேரை கொண்டு இந்த அம்பிகைக்கு அர்ச்சனை செய்தால் மட்டில்லா மகிழ்ச்சியை வந்து தந்திருவா அப்படின்னும், மாநிதி தந்திட வாழ்த்துவாள் அப்படின்ட்டு. நான் எப்பயுமே வெட்டி வேரை வந்து வெட்டி வேர் கிடையாதுங்க, அது வெற்றி வேர் அப்படின்றத சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கக்கூடிய வேராக அந்த வெற்றி வேர் திகழும் அப்படின்றத நான் பல பதிவுகளை கொடுத்திருக்கேன். நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வங்களுக்கு கண்டிப்பா வந்து வெற்றி வேர் மாலையை போட்டு வைங்க, நல்ல சிறப்புகளை வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் நானும் என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருக்கும் சரி வாராகி அம்மனுக்கும் வந்து நான் வந்து வெற்றி வேர் மாலையை போட்டு தான் வச்சிருக்கேன். அந்த வெற்றி வேர் வந்து வெட்டி வேர் கிடையாது, வெற்றி வேருன்னு சொல்லிட்டு சொன்னாலே சிறப்பு. அந்த வாழ்க்கையில வெற்றியை மேலும் மேலும் வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றது. இந்த வெற்றி வேரை கொண்டு நீங்க வந்து மாலையா வந்து போடுறதும் இல்லை அர்ச்சனை பண்ணும் பொழுதும் அம்பிகைக்கு மா நிதி நமக்கு தந்திடுவாள் அப்படின்னா பெருஞ்செல்வ பேரின்பத்தை நமக்கு கொடுப்பாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. எல்லாம் வந்து அம்பிகைக்குரிய பாடல் ஒண்ணுத்துல இருக்கு.
இந்த அம்பிகைக்கு உரிய பாடல்களும் அந்தந்த தெய்வத்துக்கு எந்தெந்த பெண் தெய்வத்துக்கு எந்தெந்த மலர்கள் அப்படின்ற மாதிரியான குறிப்புகளும் நிறைஞ்ச புக் இருக்கு, அதுல கொடுத்துருக்கு. நான் பெரும்பாலும் பாடல்களை சொல்லிட்டு அதோட சேர்த்தே விளக்கத்தை சொல்றது தான் என்னுடைய வழக்கம். ஆனா இந்த தடவை வரலட்சுமி நோம்பெல்லாம் வருது, உங்களுடைய பிரச்சனைக்கு தீரணும்ன்றதுக்காக நீங்க என்ன பூ கொண்டு வந்து அர்ச்சனை செய்ய முடியுமோ அதை நீங்க சீக்கிரமா செய்வீங்கன்றதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் நான் ரிலீஸ் பண்றேன். இந்த பாடலே வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்க, அதற்கான வீடியோவையும் நான் வந்து இன்னும் வரக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்றேன்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.